Hello all, welcome back to my channel. பருப்பு குழம்பு எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக வர மாட்டிருக்கா? என்கிட்ட ஒரு டிப்ஸ் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். குக்கரில் ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு டு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் வரட்டும். இன்னொரு பக்கம் கடாயில் ஒரு நாலு டு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி லைட்டாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணி கலந்து விட்டுடுங்க. இப்போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பை இப்போ கடைஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஆரம்பத்தில் ஊற வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணியை இப்போது ஆட் பண்ணிடலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தேங்காய் பால் தான். அரை மூடி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால குழம்போட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுதான் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. குழம்பை தாளிக்கணும். இப்போது குழம்பு தாளிக்க ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக வடகம், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வடகம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போது தாளிச்சதை குழம்புல ஊற்றி கொஞ்சமாக பெருங்காயம், கொத்தமல்லி தூவி இறக்குனா குழம்பு ரெடி. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.